இதுவரை உங்களது மதிப்பெண்கள் எவ்வளவு?
48.
48. நல்ல முன்னணியில தான் இருக்கிறீங்க. இந்த 3 சொற்களையும் இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்க போறீங்கன்றதை பொறுத்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அமையும். இப்போ இருக்க நிலைமைப்படி பார்த்தா நீங்கள் அடுத்த நிலைக்கு தேர்வாக போறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? தொடங்கலாமா? விதிமுறைகளெல்லாம் நினைவூட்டணுமா? அவசியம் இல்லை, தொடங்கலாம்.
வேணாங்க.
முதல் சொல் திரையில் பாருங்க. எழுத்துக்கள் இடம் மாறி நிற்கும்.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் சரியான சொல். 10 மதிப்பெண்கள். சரி, இரண்டாவது சொல் சில எழுத்துக்கள் விடப்பட்டிருக்கும்.
அடுத்து கண்டுபிடிச்சிருவியா?
சொல்லை கண்டுபிடியுங்கள்.
பள்ளிக்கூடம்.
எங்க? 10 மதிப்பெண்கள். மறுபடியும் இறுதி வாய்ப்பு, இறுதி அணி. நீங்கள் தான் தீர்மானிக்க போவது யார் இன்றைய முதல் இடத்து வெற்றியாளர் என்று. அந்த சொல்லுக்கான குறிப்பு ஓர் உயிரினம்.
மனித குரங்கு.
எங்க பார்ப்போம்? 9 மதிப்பெண்கள். உங்களுடைய மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு?
78.
78. எல்லாரும் அவங்களுக்கு ஒரு முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.